அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். தன்னோட அப்பாவை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவமானப்படுத்திட்டார், அவமரியாதையா பேசிட்டார் அப்படிங்கிறதுக்காக அன்புமணி ராமதாஸ் குடும்பத்தோட தன்னோட மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள்னு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் களத்துல இறக்கி போராட்டத்துல ஈடுபட்டு அது ஒரு பக்கம் நடக்க, அது மட்டும் இல்லாம சில ஜாதி வெறியன்கள் வந்து முதலமைச்சருக்கே கொலை மிரட்டல் விட எங்க ஐயா துபாயிலிருந்து இந்தியாவுக்கு திரும்பி வந்தார்னா முதலமைச்சருக்கு பட்டாபிஷேகம் செய்யப்படும், காத்திரு பகையே அப்படின்னு ஒரு பக்கம் மிரட்டல் விடுக்க, பட்டாசு பாலு சாரி பாமக பாலு ஒரு பக்கம் 24 மணி நேரத்துல எங்க ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்கல, நடக்கிறதே வேற அப்படின்னு எச்சரிக்கை விடுக்க, பயந்து போன திமுக, பயந்து போன முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஐயோ ராமதாஸ் அவர்கள் இந்தியா வர்றதுக்குள்ள நம்ம மன்னிப்பு கேட்டு எஸ்கேப் ஆயிடுவோம், சட்ட ஒழுங்கு பிரச்சனையை காப்பாத்திருவோம், தமிழ்நாட்டை காப்பாத்திருவோம், இல்லைன்னா எத்தனை மரங்கள் வெட்டி வீழ்த்தப்படுமோ, எவ்வளவு கலவரங்கள் நடைபெறுமோ அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்டுட்டார். என்ன அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். இப்போ நம்ம இன்ட்ரோல சொன்ன பார்த்தீங்களா, ஒரு ஃபயரான ஒரு இன்ட்ரோ. இது அப்படியே பாமக காரங்க பார்த்தாங்கன்னா அப்படியே அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு டான் டான் டடடான் டான் டான் டடடான் அப்படின்னு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு தமிழ்நாட்டின் திசை, இந்தியாவின் திசை, எங்கள் மருத்துவர் ஐயா அவர் கை நீட்டுற இடம் தாண்டா அரசியல், அரசியல் திசை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கூஸ் பம்ப்ஸ் ஆகிட்டு இருப்பாங்க. சரி, அவங்க ஒரு பக்கம் ஆகட்டும். ஆனா அப்படி இன்ட்ரோல சொன்ன மாதிரி எல்லாம் நடந்துச்சா அப்படின்னா அப்படியெல்லாம் சொல்லணும்னு நமக்கு வந்து ஆசை. சும்மாவாச்சும் இன்ட்ரோவாச்சும் கொடுப்போம் அப்படின்னு தான் கொடுத்தோம். ஆனா உண்மையா அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல. அன்புமணி ராமதாஸ் போராட்ட களத்துக்கும் வரல, அவர் குடும்பமும் போராட்ட களத்துக்கு வரல, ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பும் கேட்கல. காத்திரு பகையே உங்களுக்கு பட்டாபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தற்குறி பயலுக மிரட்டல் விட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதுவும் எதுவும் நடக்கல. ராமதாஸ் ஐயா அவர்கள் துபாய் வந்த உடனே பெரிய கலவரமே காத்துக்கிட்டு இருக்கு இந்தியா வந்த உடனே அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவர் சிம்பிளா ஒரு பதிலை சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. ஆமாங்க ஐயா அப்படித்தான் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாரு. என்ன சொன்னார் அப்படிங்கிறத சின்ன கிளிப் ஒன்று ஷேர் பண்றேன், நீங்களே பாருங்க.
அவரை போல் ஞான ஒளி, பிரகாச ஞான ஒளி எனக்கு இல்லைதான். நான் என்ன செய்ய முடியும்? அவரை போன்று ஞான பிரகாசமான ஞான ஒளி, அரசியல் ஞான ஒளி, சாதாரண ஞான ஒளி இல்லை, அரசியல் ஞான ஒளி அவருக்கு இருப்பதை போன்று எனக்கு நான் பெறவில்லையே, வருத்தமாக இருக்கிறது, அவ்வளவுதான்.
பாத்தீங்களா? அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து உறுதிப்படுத்திட்டு போயிட்டார். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் வந்து ஆரவாரமா ஐயோ அம்மா அப்படின்னு கதறிக்கிட்டு இருந்ததுக்கெல்லாம் சிம்பிளா ஒரு புள்ளியை வச்சுட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிட்டாரு. காத்திரு பகையேன்னு சொன்ன தற்குறிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு தான் நமக்கு ஒன்றும் புரியல. ஒரு முதலமைச்சருக்கு கொலை மிரட்டல் விடுறோங்கிற அறிவு கூட இல்லாம தற்குறித்தனமா ஜாதி வெறி மண்டைக்கு ஏறி போய் நாம ஏதாவது கட்சியில நல்ல பேர் வாங்கலான்ற அந்த ஒரு எண்ணத்துல நம்ம சீக்கிரமா நிறைய சொம்படிச்சோம்னா நாம கட்சியில பதவி வாங்கிடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல இவன் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் இவனுங்கெல்லாம் ஒரு சில தற்குறிகள்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. முதலமைச்சர் கொலை மிரட்டல் விடுறான், அதை நம்ம டேக் பண்ணி தமிழ்நாடு போலீஸ்க்கு டேக் பண்ணி ட்வீட் பண்ண உடனே டெலீட் பண்ணிட்டு ஓட்டானுங்க. அதாவது முதல்ல மிரட்டல் விடுறோமே அப்படிங்கிறத உணர்ற அளவுக்கு அறிவு கிடையாது. இதை நம்ம போற ட்வீட்டை யார் கண்டுக்க போறா, நம்ம மிரட்டல் வர்றதை யார் கண்டுக்க போறா, நாம இப்படிலாம் பண்ணிட்டோம்னு நம்மளை சுத்தி இருக்கிற நாலு முட்டா பசங்களை படிக்காதவங்களை மட்டும் ஏமாத்தி போன்னு இந்த மாதிரி பொதுவெளியில வாய் சாப்பிடால விட்டுறது. அது பொதுவெளிக்கு வந்து யாராவது அதை ரெகக்னைஸ் பண்ணி இந்த மாதிரி காவல்துறையில புகார் அளிச்சாங்கன்னா ஐயா மன்னிச்சிருங்க ஐயா அப்படின்னு சங்கி பயல்க சாவர்கரா மாறுற மாதிரி இவங்களும் சாவர்கரா மாறிட வேண்டியது. இப்போ மொத்தமா இந்த பாமக போராட்ட கும்பல் கிட்ட நாம என்ன கேட்கறோம்னா, போராட்ட கும்பல்னு தான் ஞாபகம் வருது. இந்த பஸ் கண்ணாடி உடைச்சதா ஒரு செய்தி வந்துச்சு. பெட்ரோல் பங்க் பக்கத்திலேயே டயரை கொளுத்தி போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் செய்தி வந்துச்சு இந்த பிரச்சனைக்காக. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, பாமக போராட்டம் அப்படின்னாலே அது வன்முறைக்கான போராட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் பொது வெளியில அது நீங்க நிரூபிச்சு வச்சிருக்கீங்க. NLC போராட்டமா இருக்கட்டும், இல்ல இடஒதுக்கீடுக்கு ட்ரெயின்ல கல்லை விட்டு அடிச்சதா இருக்கட்டும், வேற எந்த போராட்டமே அதே உண்மையிலே, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி தங்களை அடையாளப்படுத்திக்கணும், வன்னியர்கள் மத்தியில வெறியேற்றி விட்டு நான் தான் உங்க தலைவன் காட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லா போராட்டங்கள்லயும் வன்முறைகள் இருக்கு. அதுவே பாட்டாளி மக்கள் கட்சி எடுக்கிற அனைத்து மக்களுக்குமா ஒரு கோரிக்கையா தமிழ்நாட்டுல நீண்ட நாட்களா இருக்கு அப்படின்னா அதுக்கெல்லாம் சாஃப்டா தடவி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த பிரச்சனை எல்லாமே ஒன்றிய பாஜக அரசு கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கும், வைக்க வேண்டிய கோரிக்கையா இருக்கும். அப்போ அவர்கிட்ட போய் மயிலிறகால் மயிலிறகால் வருடுகிறேன் ஜி உங்களை அப்படின்னு சொல்லிட்டு வருடிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க நீட் தேர்வுக்கு எடுத்துங்க, இடஒதுக்கீடு போராட்டத்துக்கு ட்ரெயின்ல கல்லை விட்டு அடிக்க முடிஞ்ச உங்களால, சென்னையை ஸ்தம்பிக்க வைக்க முடிஞ்ச உங்களால ஏன் நீட் தேர்வுக்கு ஸ்தம்பிக்க வைக்க மாட்டீங்களா? நீங்க நல்லா யோசிச்சுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தன்னை தனிப்பெரும் சக்தியா அடையாளமா காட்டிக்க, தனிப்பெரும் தலைவர்களா காட்டிக்க, பேரம் பேச தேர்தல் நேரங்கள்ல மட்டுமே இந்த மாதிரி போராட்டங்களை வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுது, நம்மளை பயன்படுத்திக்குது. ஆனா அதே மக்களுக்கான கோரிக்கையான நீட் தேர்வுல என்ன பண்றாங்க அவங்க? நீட் தேர்வுல இப்படி ஒரு போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுத்துச்சா? நான் அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, நீட்டு மக்களுக்கு எதிரானது, கிராமப்புற இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு எதிரானதுங்கிறாரு. பெரும்பாலும் வன்னியர்கள் வந்து கிராமத்தை அடிப்படையாக கொண்டவங்களா இருக்காங்க, படிப்பறிவு பெறாதவங்களா இருக்காங்க, மருத்துவர்கள் ஆகாதவங்களா இருக்காங்க. உண்மையிலே இந்த மக்களுக்காக போராட்டம் நடத்தணும் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் நீட்டு தேர்வை எதிர்த்து தானே அரசாங்கத்தை ஸ்தம்பிக்கிற அளவுக்கு மோடியே அப்படின்னு சவால் விட்டு, ஒன்றிய பாஜக அரசே அப்படின்னு சவால் விட்டு, ஆளுநரே அப்படின்னு சவால் விட்டு தானே இந்த நீட்டுக்கு எதிரான தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வைக்கிற போராட்டத்தை எங்க தம்பிகளை பொறுத்துக்க மாட்டாங்க, அவங்க அவங்க உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாதுன்னு நீட் தேர்வுக்கு எதிராக நீங்க சொல்லியிருக்கணும். முதலமைச்சருக்கு எதிராக தூண்டி விடுறீங்க. உங்களால நீட் தேர்வை எதிர்த்து இந்த மாதிரியான போராட்டத்தை பண்ண முடியல, உங்களால காவிரி பிரச்சனைக்கு இந்த மாதிரியான போராட்டத்தை பண்ண முடியல, உங்களால தமிழ்நாடு உரிமைகள் சார்ந்து இந்த மாதிரி போராட்டத்தை பண்ண முடியல, விவசாயிகளுக்கு போராட்டத்தை பண்ண முடியல. ஆனா உங்களை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு மட்டும், கலவரம் பண்றதுக்கு மட்டும் இளைஞர்களை கூட்டு போய் பலியிடுறீங்க. ஏன் ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் உங்க குடும்பத்தை, உங்க பசங்களை, உங்க பேர பிள்ளைகளை எல்லாம் களத்துல இறக்கி விடுறீங்கல்ல? உங்க மனைவி ஜெயிக்கணும், எம்பி ஆகணும், பிளைட்ல பறக்கணும், டெல்லியிலே குடியிருக்கணும், அப்படியே அதிகாரத்தை நுகரணும், உங்களுக்கு அடுத்து உங்க மனைவி, உங்க மனைவிக்கு அடுத்து உங்க மகள்கள் அப்படின்னு அப்படியே வாரிசை அடையாளப்படுத்திக்கிட்டே வர்றீங்கல்ல. ஏன் மக்கள் போராட்டத்துக்கு கூட்டு வந்து நிற்பாட்ட வேண்டியது தானே? அப்படியே சாஃப்டான போராட்டமா உங்களை எலைட்டா காட்டிக்கிற சுற்றுச்சூழலை நாங்க காப்பாத்துறோங்கிறதுக்கு உங்க பேர பிள்ளைகளை கூட்டு வந்து கை கோர்த்து நிக்கிறீங்கல்ல, நிக்கிறீங்களா இல்லையா? உங்க பேர பிள்ளைகளை கூட்டு வந்து ரோட்ல நின்று நாங்க காலநிலை மாற்றத்தை காப்பாற்ற போறோம், நாங்க சூழலியல் மாற்றத்தை காப்பாற்ற போறோம், பசுமை தாயகம் நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு உங்க பேர பிள்ளைகள் முதல் கொண்டு நீங்க களத்துல இறங்குறீங்க. உங்க மனைவி ஜெயிக்கணும்னா ஓட்டு கேட்க உங்க பிள்ளைகளை களத்துல இறக்கி விடுறீங்க. ஏன் உங்க அப்பாவை முதலமைச்சர் தப்பா பேசிட்டாருன்னு அவன் அவன் டயரை கொளுத்தி போட்டு பஸ் கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு தற்கூரித்தனமா சுத்திக்கிட்டு இருக்கானே, அதே போல உங்க பிள்ளைகளையும் உங்க பேர பிள்ளைகளையும் களத்துல இறக்கி விட்டு போராட வேண்டியதானே? ஏன் நீங்க களத்துக்கு வர வேண்டியதானே? ஏன் நீங்க வரல களத்துக்கு? வன்முறை நடக்கிற இடத்துல எல்லாம் நீங்க களத்துக்கு வர மாட்டீங்க. அப்பாவி இளைஞர்களை களத்துல இறக்கி விட்டு பலிகடாவா மாத்திக்கிட்டு இருப்பீங்க. நீங்க சேஃபா சொகுசா ஜாலியா நாடு நாடா கண்ட்ரி கண்ட்ரியா சுத்திக்கிட்டு இருப்பீங்க. ஆனா நாங்க மட்டும் அதே கிராமத்திலே குடிசை வீட்டிலேயே பஸ் கண்ணாடியை உடைச்சுக்கிட்டு ஜாதி வெறி பேசிக்கிட்டு அப்பாவி என்ன மாதிரி உழைக்கும் சக மக்களை எதிரிகளா பார்த்துக்கிட்டு அவங்ககிட்ட ஆய் ஊயின்னு சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். என்ன ஆனாலும் சுப்ரீம் கோர்ட்டே போனாலும் அவனை உள்ள விட்டுறாதுன்னு கோயிலுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும். சாமி என்னையும் இந்து அவனையும் இந்துன்றீங்க, அவன் சாமி கும்பிட்டா போறான்னு எங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்க மாட்டீங்க. எந்த கோயில் தானடா சாமி தானடா கும்பிட்டா போறான், நம்பிக்கை இருக்கிறவெல்லாம் கும்பிட்டா போறான்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டீங்க. சுப்ரீம் கோர்ட்டே ஆனாலும் ஐயா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் ஜாதி வெறியை தூண்டிட்டு இருப்பீங்க. பட்டாசு பாலு, சாரி பாமக பாலு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் அப்படியே அவருக்கு ஆதங்கம் தாங்க முடியலையா அவருக்கு. அவங்க ஐயாவை பேசிட்டாராம், அவர் தெய்வமா பாக்குறாராம், ஆதங்கம் தாங்க முடியல, எனக்கு கோபம் வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் அதிகமா பேசுனீங்கன்னா ஜாக்கிரதையா பேசுங்க பாலு அவர்களே. கொஞ்சம் அதிகமா பேசி உங்க பேச்சு கொஞ்சம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னா அன்புமணி ராமதாஸ் அடுத்து டார்கெட் பண்ணி உங்களை தூக்கி வெளியே போட்டுருவார் கட்சியை விட்டு. அதனால கொஞ்சம் கம்மியா பேசிக்க, ஓவரா உணர்ச்சி வசப்படாதீங்க, சரிங்களா?
நீங்க உணர்ச்சி வசப்படுறது மக்களுக்காக இருந்தா பரவாயில்ல, யாரோ ரெண்டு பேரோட தனிப்பட்ட சுகபோக வாழ்க்கைக்கு சொம்படிக்கிறதா இருக்கக்கூடாது. 24 மணி நேரத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை விடுறாரு. இல்லைன்னா சமூக நீதி அந்த வழக்கறிஞர்கள் பேரவை மூலமா போராட்டங்களை முன்னெடுப்போம் அப்படிங்கிறார். அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு முன்னாடி டெல்லியில் இருக்காராமே அன்புமணி ராமதாஸ், அவரை வர சொல்ல வேண்டியதானே? காலையில பிளைட் ஏறினா மதியத்துக்குள்ள வரலாம்ல, போராட்டத்தை ஒழுங்கிருக்க வேண்டியதானே? அமைதியான முறையில எங்க ஐயாவை தவறா பேசிட்டீங்க, நீங்க வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்னு ஒரு அமைதியான ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க வேண்டியதானே? இதுக்கு எதுக்கு வன்முறை? முதல்ல உங்களுக்கு எதுக்கு நீங்க பேருந்து கண்ணாடியை உடைக்கணும்? நீங்க போராட்டம் பண்றதுக்கு எவனோ ஒரு தனியார் பேருந்தை அவன் கடனை உடனே வாங்கி நடத்திக்கிட்டு இருந்தா அவன் கண்ணாடியை உடைச்சிட்டீங்களே, அவனுக்கு யார் பதில் சொல்றது? நீ இந்த பாமக காரங்க ஜாதி வெறியங்கள்லாம் சிலர் ஸ்டாலின் அவர்களை கிண்டல் பண்றாங்க. என்னன்னா, பிரியாணி கடைக்காரங்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு வந்தே நீ அப்படின்லாம் பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. அதை நம்ம உண்மையிலேயே வரவேற்கிறோம். தன்னோட கட்சிக்காரனோ யாரோ ஒருத்தன் ஒரு கடை உரிமையாளரை தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி கட்சியை பயன்படுத்தி தவறாம நடந்திருக்கான், அதுக்கு நான் வருந்துறேன், அதுக்கான இழப்பீடை நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னார் பத்தியா, தரம் நாம வரவேற்கிறோம். இதே பஸ் கண்ணாடி உடைச்ச பஸ் ஓனர் கிட்ட போய் அன்புமணி ராமதாஸ் நிப்பாரா? எங்க தொண்டர்கள் ஆவேசப்பட்டாங்க, எங்க ஐயாவை பேசிட்டாங்க, 86 வயசு ஐயாவை பேசிட்டாங்க, அதனால நான் அவங்க ஆவேசப்பட்டிருப்பாங்க, அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன். நீங்க ஸ்டாலின் கிட்ட பக்குவம் இல்லை, அவரு அவங்க அப்பா கிட்ட இருந்து பாடம் கத்துக்கல அப்படின்னா நீங்க உங்க அப்பா கிட்ட இருந்து ஒருவேளை பாடம் கத்துக்கிட்டீங்களா? நீங்க அவ்வளோ தன்மையான நபர் தானே. நீங்க போய் முதல்ல அந்த பஸ் உடைச்சவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியதானே? அதுக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியதானே உங்க அப்பா பேசினதுக்கு? ஏன் கேட்கல? நாம மறுபடியும் சொல்றோம், ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஒம்பப்படும். ஒழுக்கம் யாதெனில் நீ என்ன பிறர்கிட்ட எதிர்பார்க்கிறியோ அதையே நீயும் செய், அதுதான் ஒழுக்கம். அதுதான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், அதுதான் தந்தை பெரியார் சொல்லியிருக்கார். அப்போ நீங்க முன்மாதிரியா நடந்துட்டு உங்க தொண்டர்கள் கிட்ட அதெல்லாம் எடுத்து காட்டிட்டு, பொதுவெளியில தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட அதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு, இங்க பார், நாங்க தப்பு செஞ்சா மன்னிப்பு கேட்டோம், நாங்க தப்பு செஞ்சா தன்மையா நடந்துகிட்டோம், வருத்தம் தெரிவிச்சோம், நாங்க கொளுத்தின குடிசைக்கு இழப்பீடு கொடுத்தோம், நாங்க உடைச்ச பஸ் கண்ணாடிக்கு இழப்பீடு கொடுத்தோம், வருத்தம் தெரிவிச்சோம், மன்னிப்பு கேட்டோம். இப்போ அதே போல எங்க ஐயா பேசின முதலமைச்சர் பேசும்போது நான் வருத்தம் தெரிவிச்சேன், மன்னிப்பு கேட்டேன், ட்வீட் போட்டேன். அதே போல இன்னைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் செய்யணும்னு ஒரே ஒரு வார்த்தை உங்களால பேச முடியுமா? இது பாட்டாளி மக்கள் கட்சி, இது வன்னியர்களுக்கான கட்சியா? அப்போ யாரை நோக்கி யாரை நீங்க தவறா வழி நடத்துறீங்க, யாரை யாருக்கு எதிராக திசை திருப்புறீங்க? உங்க சுயலாபத்துக்காக எங்களை ஏன் நீங்க பயன்படுத்திக்கிறீங்க? நாம இவங்களை சொல்லிக்கிட்டே போலாம் நண்பர்களே, இளைஞர்களே. ஆனா மாற வேண்டியது நாம, யோசிக்க வேண்டியது நாம, திருந்த வேண்டியது நாம. நாம இனியும் மயக்கத்துல இருந்தா ஆடுகளாவே பலியிடப்பட்டுக்கிட்டு இருப்போம். நாம திரும்ப சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு, காலம் வந்துருச்சு.
எதிர்த்து நிமிர்ந்து நின்று துணிந்து சொல்லுங்க, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாய கூட்டமும் அல்ல அப்படின்னு அடக்குமுறையை தன் சுயநலத்துக்காக நம்மளை பயன்படுத்திக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லுங்க. நம்மளை அடக்கி ஒடுக்கிற பார்ப்பன கும்பல்கிட்டையும் சொல்லுங்க. நம்மளை ஆயுதமா பயன்படுத்திக்கிற பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்டையும் சொல்லுங்க. இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாய கூட்டமும் அல்ல. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.